பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம். இது முன்னர் தர்சு பட்டணத்து சவுல் என்று அழைக்கப்பட்ட மனிதரால் எழுதப்பட்ட மிக நீண்ட மற்றும் மிக முக்கியமான நிருபங்களில் ஒன்றாகும். அவர் பரிசேயர் என்ற குழுவை சார்ந்த ஒரு யூத ரபியாக இருந்தவர். மோசேயின் தோரா மற்றும் இஸ்ரவேலின் பாரம்பரியங்களின் மிக வைராக்கியமும் அர்ப்பணிப்பும் உள்ளவராக இருந்தார். அவர் இயேசுவையும் அவருடைய சீஷர்களையும் ஒரு அச்சுறுத்தலாக கண்டார். ஆனா அவர் எதிர்பார்த்திராத வகையில உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்திக்கிறாரு. வேதாகமத்தில் புறஜாதியினர் என்று அழைக்கப்பட்ட யூதரல்லாத மக்களுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான பிரதிநிதியைப் போல அப்போஸ்தலராக இயேசு அவரை நியமித்தார். அதனால பவுல் என்ற அவருடைய ரோம பெயருடன் அவர் அந்த காலத்து ரோம சாம்ராஜ்யம் முழுவதும் பயணம் செய்து உயிர்த்தெழுந்த ராஜாவாகிய இயேசுவை பற்றி மக்களுக்கு சொல்லி வந்தார். பின்னர் அவரை பின்பற்றியவர்களை கொண்டு திருச்சபைகள் என்னும் புதிய சமுதாயங்களாக உருவாக்கினார். பவுல் அவ்வப்போது இந்த புதிய இயேசுவின் சமுதாயங்களுக்கு அவர்களின் விசுவாசத்தை வளர்க்கவோ அல்லது கேள்விகளுக்கு பதிலளிக்கவோ கடிதங்களை எழுதுவார். ரோமர் புத்தகம் இவற்றில் ஒன்றாகும். உண்மையிலேயே இது அவரது ஊழியத்தின் கடைசி பகுதியில்தான் எழுதப்பட்டது. இப்போது நாம் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளின் புத்தகத்திலிருந்து ரோமாபுரியின் சபையானது சிறிது காலமாகவே இருந்து வந்ததை அறிகிறோம். அந்த சபையில் யூத கிறிஸ்தவர்களும் யூதரல்லாத கிறிஸ்தவர்களும் இருந்ததாக அறிகிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரோம சக்கரவர்த்தியான கிளௌதியா ராயன் அனைத்து யூத மக்களையும் ரோமாபுரியிலிருந்து வெளியே துரத்திவிட்டான். சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இயேசுவை பின்பற்றிய யூதர்கள் உட்பட அனைத்து யூதர்களும் திரும்பி வர அனுமதிக்கப்பட்டனர். அப்படி அவங்க திரும்பி வந்தபோது அவர்களுடைய திருச்சபையானது யூதரல்லாதவர்களின் பழக்க வழக்கங்களால் மாறிப்போயிருந்ததை பார்த்தாங்க. இது பெரும் பதற்றத்தை உருவாக்கியது. ஆகவே பவுலின் நாளில் ரோமாபுரியின் திருச்சபையானது பிரிந்து போன நிலையில் காணப்பட்டது. இயேசுவை பின்பற்றுவது எப்படி என்பதில் மக்கள் கருத்து வேறுபாட்டுடன் இருந்தார்கள். யூதரல்லாத கிறிஸ்தவர்கள் ஓய்வு நாளை பின்பற்றுவதையும் கோஷோர், அதாவது யூத உணவு முறை என்கிற உணவை சாப்பிடுவது பற்றியும் விருத்த சேதனம் செய்ய வேண்டுமா என்பதை பற்றியும் அவர்கள் விவாதித்துக் கொண்டு இருந்தார்கள். எனவே பவுல் ஒரு சில விஷயங்களுக்கு தீர்வு காண இந்த நிருபத்தை எழுதினார். பிரிந்து போன இந்த சபையானது ஒற்றுமையாக வேண்டும் என்று விரும்பினார். அதுவும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக. இன்னும் மேற்கே ஸ்பானியா தேசம் வரை அவர் செல்வதற்கு ரோமாபுரியின் சபை ஒரு ஊழியத்தின் மேடை தளமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே இந்த சூழ்நிலைகள்தான் சுவிசேஷத்தை பற்றிய முக்கியமான விளக்கத்தை பவுல் எழுதுவதற்கு ஊக்கப்படுத்தின. இயேசுவின் வாழ்க்கை, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் பற்றிய நற்செய்தியை தான் அவர் அறிவித்து வந்தார். இப்போது இந்த நிருபமானது நான்கு முக்கியமான கருத்துக்களை கொண்டிருக்கும்படியாக வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் இது சுவிசேஷத்தை பற்றிய ஒரே நீண்ட விளக்கமாகவும் இருக்கிறது. பவுல் சொல்கிறார், சுவிசேஷமானது முதலாவது தேவனின் நீதியை வெளிப்படுத்துகிறது, பின்னர் அது புதிய மனுக்குலத்தை உருவாக்குகிறது. இது இஸ்ரவேலுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறது. ஆகவே இந்த சுவிசேஷம்தான் திருச்சபையை ஒன்றுபடுத்தப் போகிறது. இந்த காணொலியில் முதல் நான்கு அதிகாரங்களில் இருக்கும் கருத்துக்களை ஆழமாக பார்க்கவிருக்கிறோம். பவுல் தன்னை இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை பரப்புவதற்காக தேவனால் நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலன் என்று அறிமுகம் செய்து கொள்கிறார். இயேசு எப்படி மரணத்திலிருந்து எழுப்பப்பட்டு தேவகுமாரனாக தேசங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கும் அவரே இஸ்ரவேலின் மேசியா என்பதையும் பவுல் விளக்குகிறார். இப்போது இந்த இயேசுவானவர் அனைத்து மனுக்குலத்தையும் அவருடைய அன்பின் ஆளுகையின் கீழ் வாழும்படியாக அழைக்கிறார். இயேசு ராஜாவின் சுவிசேஷமானது முதலாவதாக அவரை நம்புகிற மக்களை ரட்சிப்பதற்கான தேவ வல்லமையாக இருக்கிறது. இரண்டாவதாக அது தேவ நீதியை வெளிப்படுத்துகிறது. இங்கே நீதி என்பது பவுலுக்கு பழைய ஏற்பாட்டின் ஒரு செழுமையான வார்த்தையாகும். இது தேவனின் குணத்தை விவரிக்கிறது. அவர் எப்போதும் நீதியையும் சரியானதையும் நல்லதையும் செய்கிறவர். அதே சமயம் அவர் தனது வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். ஆகவே பவுல் இந்த இரண்டையும் தேவன் எப்படி இயேசுவின் வரலாற்றின் மூலமாக செய்தார் என்பதை தெரிவிக்கிறது என்கிறார். எப்படி என்று நாம் பார்ப்போம். முதலாவதாக ஆதியாகமம் மூன்று முதல் பதினொன்றாம் அதிகாரம் வரையுள்ள பகுதியை நீண்ட புதுமையான முறையில் மறுபடியும் சொல்கிறார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா புறஜாதியினரும் எல்லா தேசங்களும் எவ்வாறு பாவம் மற்றும் சுயநலத்தின் சூழலில் எப்படி சிக்கியுள்ளன என்பதை அவர் காட்டுகிறார். மனித இருதயமும் மனமும் உடைந்திருக்கின்றன என்கிறார் பவுல். அதன் பின்பு நாம் தேவனை விட்டு விக்கிரகங்களை தழுவினோம். அதாவது சிருஷ்டிக்கப்பட்ட பொருட்களில் முக்கியத்துவத்தை கண்டோம். அதன் காரணமாக கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை இந்த பொருட்களுக்கு கொடுத்தோம். இது நமது மனுக்குலத்தின் சிதைவு மற்றும் அழிவுகரமான நடத்தைக்கு காரணமாகிறது. ஆகவே மீதமிருப்பது நீதியும் நியாயமுமான தேவனுக்கு முன்பாக குற்ற உணர்வுடன் நிற்கும் மனித குலம்தான். இதற்கு இஸ்ரவேலர் இவ்வாறாக பதில் சொல்லலாம். நல்லது, தேவன் தேசங்களின் நடுவே இருந்து எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாரே. அவர் எங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றினார். ஓய்வு நாள், கோஷர் உணவு மற்றும் விருத்த சேதனம் போன்ற தோரா கட்டளைகளை எங்களுக்கு கொடுத்தார். இவையெல்லாம் இஸ்ரவேலர்களாகிய நாங்கள் எப்படி தேவனின் பரிசுத்தமான மக்களாக வாழ வேண்டும் என்று காட்டுகின்றன என்று சொல்கிறார்கள். ஆனால் பவுல் சொல்கிறார், கொஞ்சம் பொறுங்கள். அவர் தோரா மற்றும் பழைய ஏற்பாட்டின் மற்ற புத்தகங்களின் வரலாற்றை நினைவுபடுத்துகிறார். இஸ்ரவேலர்களும் மற்ற மனிதர்களைப் போலவே பாவமும் விக்கிரக வழிபாட்டும் ஒழுக்கத்தில் தவறி போனவர்களாக தான் இருந்தார்கள் என்கிறார். உண்மையிலேயே மற்ற புறஜாதியினரை விட இஸ்ரவேலர் அதிக குற்றமுள்ளவர்களாக இருப்பதாக பவுல் சொல்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கு தோரா கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால் அவர்களுக்கு அதிகம் தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே அனைத்து மனுக்குலமும் புறஜாதிகளும் இஸ்ரவேலரும் தேவனுக்கு முன்பாக நம்பிக்கையே இல்லாத வகையில் சிக்கிக்கொண்டு குற்றவாளிகளாக இருக்கிறார்கள் என்று பவுல் முடிக்கிறார். ஆனால் இது இறுதியான வார்த்தை அல்ல. இயேசுவை பற்றிய நற்செய்திதான் தேவன் இதற்கு கொடுக்கும் பதிலாகும். மனுக்குலத்தை குற்றவாளிகளாக வைப்பதை விட இயேசு இஸ்ரவேலின் மேசியாவாக அனைத்து மக்களின் பாவத்திற்கான பரிகாரமாக பலியாகி மரிப்பதற்காக வந்தார்.
நமது பிரதிநிதியாக இயேசு நாம் இந்த உலகத்தில் ஏற்படுத்திய வேதனை, பாவம் மற்றும் மரணம் போன்றவற்றின் நியாயமான விளைவுகளை தன் மேல் ஏற்றுக்கொண்டார். அவரது மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலமாக இவற்றையெல்லாம் அவர் வெற்றி கொண்டார். அவர் தனது புதிய உயிர்த்தெழுதலின் வாழ்வை மற்றவர்களுக்கு கிடைக்கும்படியாக செய்திருக்கிறார். அவரைப் போல நாம் மாறுவதற்காக நாம் எவ்வாறாக இருக்கிறோமோ அவ்வாறாக இயேசு மாறினார். இயேசுவின் மேல் நம்பிக்கை அல்லது விசுவாசம் வைக்கிறவர்களை தேவன் எப்படி நீதிமான்களாக ஆக்குகிறார் என்பதுதான் இவை என்கிறார் பவுல். இப்போது நீதிமானாக்கப்படுதல் என்பது பவுலுக்கு பழைய ஏற்பாட்டின் மிக அருமையான சொற்களில் ஒன்றாக தெரிகிறது. இது தேவ நீதியுடன் தொடர்புடையது. இதற்கு பொருள் நீதிமான் என்று அறிவிக்கப்படுதல் என்பதாகும். நமக்கு பதிலாக இயேசு செய்தவற்றின் காரணமாக நமக்கு தேவனுக்கு முன்பாக ஒரு புதிய அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மை குற்றம் செய்தவர்களாக பார்ப்பதற்கு பதிலாக தேவன் ஒரு நபர் தன்னுடன் சரியான உறவில் இருப்பதாகவும் மன்னிக்கப்பட்டதாகவும் அறிவிக்கிறார். நீதிமான் ஆக்கப்படுதல் நம்மை ஒரு புதிய குடும்பத்தில் அங்கத்தினர் ஆக்குகிறது. இயேசுவின் மேல் நம்பிக்கை அல்லது விசுவாசம் வைத்த நபருக்கு தேவனது உடன்படிக்கையின் மக்களுக்கு நடுவே இடம் கிடைக்கிறது. நீதிமான் ஆக்கப்படுதல் ஒரு புதிய எதிர்காலத்தை தருகிறது. அது தேவ கிருபையினால் மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கை பயணத்தை துவங்குகிறது. நீதிமான் ஆக்கப்படுவது பற்றிய இந்த விஷயங்கள் யாவும் விசுவாசத்தின் மூலமாக கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு தேவனது பரிசாகும். இது பவுலை நான்காம் அதிகாரத்தில் இவை யாவற்றினாலும் ஏற்படும் பெரும் தாக்கங்களை பற்றியும் யார் தேவனது உடன்படிக்கையின் குடும்பத்தின் அங்கமாக இருக்க முடியும் என்று விளக்குவதற்கு வழி நடத்துகிறது. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் உள்ள ஆபிரகாமின் வரலாற்றிற்கு இவர் செல்கிறார். இங்கே நம்ம பார்த்தோம்னா தோராவின் எந்த கட்டளையும் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டார் அல்லது தேவனுக்கு முன்பு நீதிமான் என்று அறிவிக்கப்பட்டார். அது எப்படி? ஆபிரகாம் பெரிய தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகும் பல நாடுகளை சேர்ந்த குடும்பத்தின் தகப்பனாக மாறுவார் என்று தேவன் வாக்கு கொடுத்திருந்தார். ஆனால் அவரும் அவரது மனைவி சாராலும் அதிக வயதுள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பே இல்லாததாக இருந்தது. ஆனாலும் ஆபிரகாம் தீவிரமான விசுவாசம் வைத்து தேவனது வாக்குத்தத்தத்தை நம்பியிருந்தார். அதிநிமித்தம் தேவன் அவரை நீதிமான் என்று அறிவித்தார். ஆகவே பவுல் சொல்கிறார், இப்போது ஆபிரகாம் தேவனது புதிய உடன்படிக்கையின் குடும்பத்தின் தகப்பனாகிவிட்டார். இந்த குடும்பம் உலகம் முழுவதிலும் பரவிக்கொண்டிருக்கிறது. இது யூதர்கள் மற்றும் புறஜாதிகளால் ஆனது. இவர்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட தேவனது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின மேசியாவாகிய இயேசுவை அதே விசுவாசத்துடன் நம்பின குடும்பமாவார்கள். ஆகவே நாம் இங்கே சிறிது நிறுத்தி முதல் நான்கு அதிகாரங்களில் பவுல் சொன்னவற்றை சுருக்கமாக பார்க்கலாம். ஏனென்றால் இந்த நிருபத்தின் பிற பகுதிகளை புரிந்து கொள்ள இவைதான் அஸ்திபாரமாக இருக்கிறது. அனைத்து மனுக்குலமும் நம்பிக்கையற்ற வகையில் பாவத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அது மீட்கப்பட வேண்டும். ஆனாலும் அந்த மீட்பு தோராவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய முயற்சிப்பதன் மூலம் மக்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. மாறாக தேவனுடைய நீதியான குணமானது இந்த உலகத்தை இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாக மீட்கச் செய்தது. இதன் மூலமாக அவர் பல இனத்து மக்கள் அடங்கிய ஆபிரகாமின் குடும்பத்தை அவரது புதிய உடன்படிக்கையின் மக்களாக விசுவாசத்தின் அடிப்படையில் அவரால் உருவாக்க முடிந்தது. பவுல் நமக்கு எப்படி இந்த புதிய குடும்பம் மிக மிக பெரிய ஒரு முற்றிலும் புதிய வாழ்க்கை முறைக்கு நேராக அழைக்கப்படுகிறார்கள் என்று காட்டுறாரு. ஆனால் இவை அனைத்துமே பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தின் முதல் நான்கு அதிகாரங்களில் அவர் விவரித்துள்ள கருத்துக்களில்தான் வேரூன்றி இருக்கின்றன.